அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ரோடு பார்த்துருப்பீங்க வீடியோவில். அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்தது தான். அது எந்த ரோடுன்னா பழையப்பேட்டை, பிறகு லாலுகாபுரம், பிறகு அந்த வழுக்கோட ரோடு. அந்த ரோடு எப்படி இருக்குன்னா குழியும் அவ்வளோ கல் மண், தார் ரோடே கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக அங்கங்கே குழியாக இருக்குது. அது போக சேஃப்டி இல்லாமல் சாக்கடைகள் வேறு எல்லாமே திறந்துருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து கிராமம் கிடையாது, இது வந்து மாநகராட்சிக்குட்பட்ட வார்டு. இது வந்து பதினாறாம் வார்டு, பதினேழாம் வார்டு, ரெண்டு வார்டுக்கு உட்பட்டது. இதில் வந்து வாகனங்கள் நிறைய போயிட்டுருக்குது, பஸ்ஸு போயிட்டுருக்குது, சைக்கிளில் போகிறவங்க போகிறாங்க, பைக்கில் போகிறவங்க போகிறாங்க, நடந்து போகிறவங்க போகிறாங்க. ஆனால் சமீப காலமாக இந்த ரோட்டில் விபத்துகள் வந்து நிறைய நடக்குது. இந்த விபத்துகளை தடுக்கணும்னா ஒன்று ரோடை பெருசாக்கணும். ஆனால் அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வீடுகள் நிறைய இருக்குது, ரோடை பெருசாக்க முடியாது. இந்த விபத்துகளை தடுக்கணும்னா ஒரே ஒரு வேலை என்ன பண்ணணும்னா, இந்த அரசாங்கம் இந்த லாலுகாபுரம் சர்ச்சுக்கு முன்னாடி, பிறகு இந்த லாலுகாபுரம் டேர்னிங்கில், பிறகு எசக்கியம்மன் கோயிலுக்கு முன்னாடி அங்கே எல்லாம் ஸ்பீடு பிரேக்கர்ஸ் அமைச்சு கொடுக்கணும். அமைச்சு கொடுத்தீர்கள் என்றால் நிறைய பேர் இன்னும் விபத்தில் மாட்டாமல் இருப்பாங்க. நிறைய பேர் விபத்தில் சிக்கி உயிர் இழப்புகளை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதனால் இந்த மாநகராட்சி எத்தனையோ பேர் வாரீங்க போகிறீங்க வண்டிகளில், உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியுறது இல்லையா? ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் தான் இப்போ வந்து மேயர் வந்து திமுக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், துணை மேயர் திமுக அரசாங்கத்தை சேர்ந்தவங்க, அங்கே உள்ள கவுன்சிலர்கள், மண்டல சேர்மன்கள், இவர்களுக்கெல்லாம் கண்ணு தெரிவதில்லையா? உங்கள் நீங்கள் மக்களிடம் வந்து ஓட்டு கேட்கீங்களா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? நீங்கள் இதையெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கொடுக்கும்படி மக்கள் சார்பாக நான் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். இது வந்து சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உங்களுக்கு தன்னால் தெரியணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க. அதனால் இதை நீங்கள் வந்து உடனடியாக சரி பண்ணி கொடுங்க. திமுக அரசாங்கத்துக்கு நான் வந்து என் பேர் ஃபெரோஸ்கான், என்னோட சார்பாக கோரிக்கை வச்சுக்கிறேன். என்னோட சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.